ஹே கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் இதெல்லாம் வச்சு ரொம்பவே ஈஸியான இது மாதிரி உதிரியான வெஜ் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் போட்டுங்க. அதுக்கப்புறம் ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, நாலு பெரிய வெங்காயம் அது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இது நல்லா வதங்கட்டும். சிம்லே வச்சு வதக்குங்க. ஏன்னா பிரியாணி டேஸ்ட் வந்து ஆனியன் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டு. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பழுத்த பெரிய தக்காளி அதையும் அது கூட மிக்ஸ் பண்ணிங்க. இது நல்லா கொஞ்சம் மசியட்டும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க. மசிஞ்சதும் நான் இன்றைக்கி அஞ்சு நிமிஷம் காலிஃப்ளவரை மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுவும் உரித்த பச்சை பட்டாணி அதையும் அது கூட சேர்த்து அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. மிக்சிங் ஆனதும் நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வர வரையும் வெயிட் பண்ணுவோம். கொதி வந்துட்டும். பாஸ்மதி ரைஸை பத்து நிமிஷம் அதிகமாக ஊற வச்சிடக்கூடாது. கொதி வந்ததும் நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்ததும், தண்ணி நல்லா வற்றி இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்ததும் நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் வேணும்னா இன்னும் அதிகமாக கூட போட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூடி போட்டு சிம்மில் பத்து நிமிஷம் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான காலிஃப்ளவர் பட்டாணி பிரியாணி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thank you for வாட்சிங்.